அம்பாறை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நிலவிய சீரற்ற காலநிலையால் கடலானது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படுகின்றது. இதனால் கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் பிரதேசத்தில் கடலானது சுமார் 50 அடி முன்னோக்கி நகர்ந்துள்ளது. இங்கு கடற்கரையை அண்மித்த வகையில் அமைக்கப்பட்டிருந்த கொங்கிரீட் நடைபாதை முற்றாக சேதமடைந்துள்ளது. மின்கம்பங்கள் முறிந்து விழுந்துள்ளன. மீனவர்களின் பொது ஓய்வு மண்டபமும் முற்றாக சேதமடைந்துள்ளது. இவற்றோடு வேறு சில கட்டிடங்களும் சேதமடைந்துள்ளன. மீனவர்களின் வள்ளங்கள் மற்றும் மீன்பிடி உபகரணங்கள் தூரமாக்கி வைக்கப்பட்டுள்ளன. நடைபாதையில் போடப்பட்டுள்ள கொங்கிரீட் பாதை மிகவும் மோசமான வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கொங்கிரீட் கம்பி இல்லாது போடப்பட்டுள்ளது. முறையாக கம்பியிட்டு அமைக்கப்படாத வேலைக்கு அங்கீகாரம் வழங்கியதோடு அதற்காக பணமும் வழங்கியுள்ளமையை பொதுமக்கள் கடும் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
வேலையில பாத்தீங்களா? இந்த பைக்.